Comprehensive economic trade agreement இந்தியாவுக்கும் யூகேக்கும் இடையே சைன் ஆகிருக்குது. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இதை பற்றின ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து கரூரில் நடக்க இருக்குது. ஃபியோ ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அக்டோபர் இருபத்தி மூணு தீபாவளி கழிஞ்சு வியாழக்கிழமை அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி இந்த பொகலூர் ரோட்டில் இருக்கக்கூடிய கேடிஎம்ஏ ஹாலில் வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து நடக்குது. சாயங்காலம் அஞ்சரைலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் five thirty P M to eight P M வந்து நடக்குது. அது முடித்த பிறகு அங்கே டின்னரும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதுக்கு வந்து ஃபீஸ் எதுவும் கிடையாது. ஆனால் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து மேண்டேட்ரின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நமக்கு என்னென்ன டாப்பிக்லாம் கவர் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். இந்தியாவுக்கும் யூகேக்குமான அந்த சிஇடிஏ அக்ரிமெண்ட் சைனாக இருக்குது இல்லைங்களா, அதில் உள்ள கீ ப்ரொவிஷன்ஸ்லாம் என்னன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து இதனோட இந்தியன் ஏற்றுமதியில் இந்த அக்ரிமெண்ட் மூலியமாக நமக்கு இருக்கக்கூடிய இம்பேக்ட் என்ன, செக்டார் வைஸ் என்னென்ன இம்பேக்ட் இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. அதுக்கடுத்து டாக்குமெண்டேஷன் மற்றும் சர்டிஃபிகேட் ஆஃப் ஆரிஜின் ப்ராசஸை பற்றி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நாம் e-commerce export என்னென்னலாம் பண்ணலாம், அதுக்கான வாய்ப்புகள் என்ன அப்படின்றத சொல்கிறாங்க. ஷிப்மெண்ட் நாம் எப்படி போஸ்ட் மூலியமாக பண்ணலாம் அப்படின்றதுக்காக போஸ்டல் டிபார்ட்மெண்ட்லேருந்தும் அஃபிஷியல்ஸ் வர்றாங்க. ஸோ இந்த மீட்டில் கரூரை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் கண்டிப்பாக பங்கேற்கணும். அதை எப்படி பங்கேற்கலாம் அப்படின்னா, நான் ஒரு இமெயில் ஐடி தரேன். அதாவது Swaminathan at FIEO dot O R G அந்த இமெயில் ஐடிக்கு இமெயில் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் போய் இதில் வந்து கலந்துக்கலாம்.